ஏட்டி பிள்ளைகிட்ட கேட்க சொன்னானே கேட்டியா? அவன் என்னன்னு சொன்னாளா? பிடிச்சிருக்குன்னு சொன்னாளா, பிடிக்கலன்னு சொன்னாளா? நீ என்கிட்ட எதுவுமே சொல்லலை. நானும் கேட்க வரையும் எதுவும் சொல்ல மாட்டியோ?
அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க, வீட்டு வேலையில் மறந்துட்டேன்.
மறக்கக்கூடிய விஷயமாட்டி இது? மறக்கக்கூடிய விஷயமா? நானே மறந்திருந்தாலும் நீ இந்த விஷயத்தை என்கிட்ட சொல்றது இல்லையா, ஞாபகப்படுத்துறது இல்லையா?
சரி, எதுக்கு இப்போ அப்படி கோவப்படுதிய? நான் அவள்கிட்ட பேசிட்டேன்.
அவ என்ன சொன்னா?
நான் அவகிட்ட பேசினேங்க. எனக்கு இதில் சரியான முடிவு கூட எடுக்க தெரில, என்கிட்ட போய் கேட்குறீங்களேம்மான்னு சொன்னான் ஃபஸ்ட்டு. அப்புறம் சொல்லதான் எனக்கு இந்த மாப்பிள்ளையை பிடிக்கலை அப்படிங்க. அவளுக்கு பிடிக்கலை போலங்க. மாப்பிள்ளையும் கொஞ்சம் வயசானவராக இருக்கார்ல, அதனால் கூட அவள் யோசிக்கலாங்க. நம்ம வேறு இடத்துல பார்ப்போமா?
நீ வயசானவர்னு யோசிக்கிற. நான் கொஞ்சம் செட்டிலான ஃபேமிலி, கொஞ்சம் ஏஜ் அதிகமாக இருந்தால் கூட செட்டிலான ஃபேமிலி, பிள்ளை கஷ்டப்படாம இருப்பான்னு நான் நினைக்கிறேன்.
ஏங்க அந்த காலங்க 10 வயசு 15 வயசில் டிஃப்ரெண்டில் கல்யாணம் பண்ணதெல்லாம் இப்போ அப்படியெல்லாம் கிடையாது. 1 வயசு 2 வயசு முடிஞ்சால் ஒரே ஏஜில் கூட கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. இந்த காலத்தில் போய் நீங்கள் 10 வயசு 15 வயசுன்னு டிஃப்ரெண்டில் மாப்பிள்ளை பார்த்தீங்கன்னா அவள் எப்படிங்க ஏற்றுக்குவா? அவளை விடுங்க. அவள் கல்யாணம் முடித்தோன்னா அவள் ஃப்ரெண்ட் சர்க்கிளில் இதை எப்படி சொல்லிக்குவா? அதெல்லாம் கொஞ்சம் யோசிப்பா இல்லைங்க.
நீ சொல்கிறதும் சரிதான் டி. நான் இதை யோசிக்கவே இல்லை. படித்த புள்ள இதெல்லாம் நிறைய யோசிப்பா. நாலு இடத்துல போய் என்னோட வீட்டுக்காரர் இதான்னு சொல்கிறதுக்கு கூட கூச்சப்படுவா. அதனால நம்ம கொஞ்சம் ஏஜ் கம்மியாக உள்ள மாப்பிள்ளையாவே பார்க்கலாம். செட்டிலானா கொஞ்சம் சந்தோஷமாக இருப்பான்னு நினச்சேன்.
ஏங்க மனசு பொருத்தம் தான் ரொம்ப முக்கியம். அதை விட்டுட்டு நீங்கள் பணம் காசுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்தீங்கன்னா நாளைக்கு இந்த ரிதன்யா வழக்கை பார்த்தீங்களா இல்லையா? அவங்களாம் ஒரே ஏஜில் கரெக்டாக பர்ஃபெக்டாக பார்த்து தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. ஆனால் பாருங்கள், அந்த பொண்ணு முடியாமல் சூசைட் பண்ணிக்கிச்சு. பணம் பணம் பணம், பணத்தை மையப்படுத்தி எந்த வேலையும் செய்யக்கூடாது. நீங்கள் அப்படி செய்யாதீங்க. நமக்கு நம்ம பொண்ணோட சந்தோஷம் முக்கியந்தாங்க. அதை விட அவள் சேஃபாக இருக்கணும், நிம்மதியாக இருக்கணும், எல்லாத்தையும் யோசிக்கணும். சொகுசாக வாழணும்னு மட்டும் நீங்கள் யோசிக்கக்கூடாது. அவள் கஷ்டப்படட்டும், அது நமக்கு சந்தோஷம்தான். அதாவது ரொம்ப கஷ்டப்பட வேணாம், நம்மளும் இருக்கோம். பணங்காசு சுத்தமாக இல்லாத இடத்துல கொடுக்குறீங்களா அப்படின்னா கூட யோசிக்கலாம். நீங்கள் அதுக்காக ரொம்ப பணக்காரன்ட்ட கொடுக்கணுமே அப்படின்னு நீங்கள் ஏன் இப்படி வந்து இது பண்ணுறீங்க? ஏன் இப்படி செய்கிறீங்க? பணத்தை மையப்படுத்தி எந்த வேலையும் செய்யாதீங்க. நான் அவ்வளோதான் சொல்லுவேன்.
நீ சொல்கிறது கூட ஒரு விதத்தில் வாஸ்தவம் தாண்டி. பாவம் அந்த பொண்ணை எவ்வளோ ஆசை ஆசையாக வளர்த்து கெட்டி கொடுத்து அவங்க அம்மா அப்பாவும் இப்போ எவ்வளோ கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு இருக்காங்க. நம்ம பொண்ணுக்கும் அந்த மாதிரிலாம் எந்த ஒரு சங்கடமும் வந்துடக்கூடாது. என் பொண்ணு சந்தோஷமாக இருப்பா, சுகுசாக இருப்பான்னு நினச்சி தான் நான் அப்படி ஒரு மாப்பிள்ளையை பார்த்தேனே தவிர நல்ல எண்ணத்தில் தாண்டி பார்த்தேன். அவள் நல்லா வாழ்வான்னு நீ இப்போ சொல்லும்போது தான் எனக்கே புரியுது. பணங்காசுக்கு நான் இனி முக்கியத்துவம் கொடுக்க மாட்டேன். நல்ல பையனா, நல்ல மனசுக்காரனா, என் பொண்ணு நல்லா புரிஞ்சு நடந்துக்குவானா, என் பொண்ணுக்கு பிடிக்குமா, நான் இதை தான் பார்ப்பேன்.
நல்ல வேலை என் புத்திக்கு உரைக்கிற மாதிரி சொன்னேன்.
அவ்வளோதாங்க விஷயம், புரிஞ்சுக்கிட்டீங்களா? இதுக்கப்புறம் நீங்கள் எப்படி மாப்பிள்ளை பார்க்குறீங்களோ உங்கள் நல்லா யோசித்து உங்கள் சிந்தனைக்கு தக்கன பாருங்கள். முக்கியமான விஷயம் நம்ம பொண்ணுக்கு பிடிச்சிருக்கணும். நீங்கள் எத்தனை மாப்பிள்ளை பார்த்தாலும் சரி, அவள் மனசு நிறைவாக இந்த வீட்டை விட்டு கிளம்பி போகும்போது மனசு நிறைவாக போகணும். நீங்கள் வந்து மாப்பிள்ளை பார்த்துட்டீங்கன்றதுக்காக அவள் கல்யாணம் முடிச்சுட்டு போகக்கூடாது. இப்போ கூட அப்பாவுக்கு ஓகேனா எனக்கு ஓகேன்னு தான் சொன்னான். நான் தான் அப்படி சொல்லக்கூடாதுன்னு சொல்லி வச்சுருக்கேன். எந்த இடத்துலையும் பொண்ணுக்கான முக்கியத்துவத்திலேருந்து நீங்கள் கொஞ்சம் கூட விலக்கக்கூடாது, அதையும் நான் சொல்லிட்டேன். இந்த மாதிரி விஷயங்கள்ல நான் இப்போ சொன்னேன்ல, இந்த மாதிரி விஷயங்கள்ல ஏதாவது சின்ன மாற்றம் வந்தாலும் இப்போதைக்கு கல்யாணன்ற பேச்சுக்கே இடமில்லை. நான் அதுக்கு ஒரு காலம் ஒருபோதும் ஒத்துக்க மாட்டேன். அவள் படிப்பெல்லாம் முடித்தோன்னே தான் நான் கல்யாணத்துக்கு ஒத்துக்குவேன். நீங்கள் இந்த மாதிரி வேறு ஏதாவது இதுக்கப்புறம் பிரச்சனை வந்ததுன்னா நான் கல்யாணத்துக்கு கொஞ்ச நாள் தள்ளி போட வேண்டியிருக்கும். அது உங்கள் கையில் தான் இருக்குது, பார்த்துக்கோங்க. அப்புறம் வீணாக நமக்குள்ளே வாக்குவாதம் வந்துடும், சண்டை முத்திரும்.
நீ ஏன் இப்படிலாம் பேசிட்டு இருக்க? சண்டை வந்துடும், வாக்குவாதம் முத்திரும்னுட்டு. நான் அப்படியெல்லாம் எதுவும் செய்ய மாட்டேன். நீ தான் சொல்லிட்டல, நான் அதுக்கு தக்கன்னு தான் பார்ப்பேன். சரியா? நீ எதுவும் மனசை போட்டு அலட்டிக்காத. அவளையும் நிம்மதியாக இருக்க சொல்லு. அவளுக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி அப்பா மாப்பிள்ளை பார்த்து கொடுக்குறாங்களாம் அப்படின்ற மாதிரி சொல்லு. அவளுக்கு ஆறுதலாக பேசு. சரியா? நம்ம நெக்ஸ்ட் வேற என்ன பண்ணலான்னு யோசிப்போம்.